தென்கிழக்குல கழிவறை இருந்து நிறைய பேர் நல்லா இருக்காங்களே குருஜி, இப்படிலாம் ஒரு கேள்வி கேட்கலாம்.
ஆமா.
இந்த தென்கிழக்குல கழிவறை இருந்து யார் நல்லா இருப்பார்கள்னு முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல வாழ்க்கையில சந்நியாச மனநிலையில் இருக்கும் பெண்களுக்கு இது எந்த பாதிப்பையும் தராது. உடல் சார்ந்த இச்சை, பொருள் சார்ந்த இச்சை, உலகியல் வாழ்க்கை பற்றின தேடல்கள், இது மாதிரியான எண்ணங்கள் இல்லாத பெண்களுக்கு இதை பற்றி பிரச்சனை இல்லை. தனித்தே ஒரு சந்நியாச மனநிலையோடு எந்த உறவுகள் இல்லாமலும் தன்னை வந்து முழுவதுமாக ஒரு தெய்வ தெய்வத்துக்கு ஒரு கருவி போல சொல்லுவாங்க தெரியுமா, அருள்வாக்கு சொல்கிறேன், ருத்ராட்சம், இந்த மாதிரி அந்த பிறப்பிலிருந்து முழுமையா விடுபட்டு முக்தியை நோக்கி பயணிக்கக்கூடிய பெண்களுக்கு இது எந்த பாதிப்பையும் தராது.
ம், ம். ம். நெறைய பேர் ருத்ராட்சம்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. ஆ.
இதுதான் இந்த தென்கிழக்கினுடைய அமைப்பு. ஒருவேளை உலகியல் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இந்த அமைப்புல ஒரு வீட்டை கட்டி அந்த பெண் முயற்சி செய்கிறார் அப்படின்னா அங்கதான் KETHU பகவான் எதிர்மறையை கொடுக்கிறார். KETHU அவருடைய குணத்தில் இருக்கிற வரையிலும் எந்த பாதிப்பையும் தருவதில்லை. அவர் குணத்திற்கு மாறுபட்டு, ஏன்னா உலகியல் வாழ்க்கை RAGU சம்பந்தப்பட்டது, உலகியல் வாழ்க்கையிலிருந்து விடுதலையாகிறது KETHU சம்பந்தப்பட்டது.
ம். KETHU.
இந்த உலகியல் வாழ்க்கை வாழ்றது எது? கணவனோடு நிம்மதியாக இருத்தல், பொன் பொருளை அனுபவிக்கணுன்ற ஆசை, உடல்நிலை சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற மனநிலை இந்த வீட்டு பெண்ணுக்கு ஏற்பட்டுடுச்சுன்னா அங்கதான் KETHU நோயாகவும் கடனாகவும் பிரிவாகவும் உருவாக்குகிறார். அப்ப இந்த வீட்டுல இருந்து நீங்க ஒரு மருமகளை தேடி கொண்டு வந்து மகனுக்கு அமைக்கணும்னு நினைக்க வேண்டாம். இந்த வீட்டுல ஒரு இளமையா ஒரு பெண் போயிட்டு அந்த இளமைக்கு அதிபதியே வந்து மாதவிடாய் தான். மாதவிடாய் காலங்கள் தான் அவங்க இளமையா இருக்காங்கன்றதை முடிவு செய்யறது. அப்போ அது சம்பந்தப்பட்ட கர்ப்பப்பை உடனடியாக இந்த வீட்டில் இருந்தால் துண்டிக்கப்படும்.